குறும்புக்கார Vaishu, குறும்புக்கார Vaishu. ஹாய் சொல்றியா? சித்திக்கு ஹாய் சொல்லுங்க. சித்தி, சித்தி, இன்னைக்கு அம்மாவுக்கு நான் நிறைய வேலை வச்சிட்டேன். ஆ, பட்டு வந்து இன்னைக்கு குளிக்க வைக்கல, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. வெளியே வந்து மழை பெய்யுது. ஓகே தம்பி, ஓகே, பாருங்க பாருங்க, வெளியே வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. வாட்ச் டைம் அப்படின்னா சிஸ்டர், அது வந்துட்டு இப்போ நம்ம வீடியோஸ் போடுறோம் இல்லையா, 1 இயர்க்குள்ளே 4000 மணி நேரம் வாட்ச் அவர் எடுக்கணும். இப்போ வந்து 500 சப்ஸ்கிரைபர் சொல்லியிருக்காங்க. நான் எடுக்கும் போது 1000 சப்ஸ்கிரைபர் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை ரீச் பண்ணிட்டோம்னா சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடும். மானிட்டைஸ் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம போடுற வீடியோஸ், அதுக்கப்புறம் நம்ம போடுற எல்லாத்துக்கும் தான் அதுக்கப்புறம் தான் டாலர் ஏற ஆரம்பிக்கும். அதுதான் வந்து மானிட்டேஷன் எடுக்கணும் அப்படின்றது. என்னடா தங்கம், பாப்பாவை பத்திரமா பார்த்துக்கொள்ளுங்க அக்கா. ஓகே தம்பி, ஓகே, நீங்கள் பாருங்கள், வேலையை பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வேலையை பாருங்கள். வண்டி ஓட்டிக்கிட்டு கமெண்ட் பண்ண வேணாம். அக்கா பேசுகிறத கேட்டுக்கிட்டே வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? சிஸ்டர், வாட்ச் டைம் எடுத்தால் தான் அதுக்கப்புறம் தான் மானிட்டேஷன் ஆகும். மானிட்டேஷன் அப்ளை பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம சேனல் வந்து எலிஜிபிள் ஆகும். நம்ம சேனல் எலிஜிபிள் ஆனதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு டாலர் ஏற ஆரம்பிக்கும். இந்த யூடியூப்பில் வந்து நிறைய ப்ராசஸ் இருக்குது, அதுக்கு நிறைய பொறுமை வேணும். கண்டிப்பாக வந்து நான் பொறுமையாக இருந்ததுனால தான் 5 வருஷமாக போராடி வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். போன ஜூனுக்கு வந்து என் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆச்சு. இந்த ஜூன் வரைக்கும் இன்னும் $100 ஏறலை. கண்டிப்பாக இந்த மந்த் எடுத்துருவேன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அது என்ன நம்பிக்கைன்னு தெரியல, பார்க்கலாம். ஓகேவா? பட்டோ காஃபி குடி. Coffee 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 coffee. Bhagya வாங்க. பாக்யா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். Thank you so மச்மா. எப்படி இருக்கீங்க? பட்டுக்குட்டி எப்படி இருக்கா? சித்ரா சிஸ்டர், அனுஷ்கா தங்கம் எப்படி இருக்கா? அங்கெல்லாம் மழை வருதா?
மழை வருது, மழை வருது கொடை. அபியும் நானும் வணக்கம் அக்கா. வாங்க அபியும் நானும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பட்டு பட்டு பட்டு. ஸ்டவ் குழம்படுப்பு ஆஃப் பண்ணிட்டுனா பாரு. எரியுதா? ஓகே பாக்கியா, ஓகேம்மா. நான் நலம், நீங்கள் நலமா? நானும் நலமா இருக்கேன். பவி பவித்ரா ஹாய் அக்கா. வாங்க பவி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிஸ்டர் அனுஷ்கா நல்லா இருக்கா சிஸ்டர்? அவளோட அக்காவை பார்த்து சிரிக்கிறா. அப்படியா? Okay okay. வயசு செல்லம் என்ன பண்ணுறீங்க? வயசு செல்லம் இப்போ தான் காஃபி குடிக்கிறா. ஆமாம். நல்லா இருக்கேன் அக்கா. ஓகே பவி. இன்னைக்கு வந்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ கூட என்னால் வந்து எடுக்க முடியல.